முஸ்லிம்களுடைய வாக்கு சதவீதம் வந்து 90% வாக்குகள் இவங்களுக்கு தான் விழுகும். பெண்களுடைய அதிக ஆதரவு விஜய்க்கு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் சிறுபான்மையினருடைய வாக்குகள் இது எல்லாத்தையுமே சொல்லி இவங்களுக்கு தான் அதிகப்படியான வாக்கு சதவீதம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இந்த கருத்து கணிப்புகள்லாம் எங்கே எடுக்கிறாங்க, யார்கிட்ட எடுக்கிறாங்க? ஒருவேளை இந்த கில்லி படம் ரீலீஸ் எடுத்தாங்களா, இல்லாட்டி போக்கிரி படம் தேட்டரில் எடுத்தாங்களா, இல்லை ஜனநாயகன் படம் ஆடியோ லான்ச்சில் எடுத்தாங்களாங்கிறது தெரியல. அப்போ உங்களோட நிலைப்பாடு என்ன? நீங்கள் ஏதாவது ஒரு நிலைப்பாடு எடுங்க. திமுக அரசியல் செய்யுதுன்னு சொல்லுங்கள், இல்லை வந்து நீதிமன்றம் சொன்னது சரின்னு பேசுங்க, இல்லை அந்த பக்கம் போய் நில்லுங்க. ஏதாவது ஒரு பக்கம் சொல்லணும்ல. எந்த கருத்தும் சொல்ல மாட்டேன், அமைதியாக இருப்பேன்னா அப்போ உங்களை யார் நம்புவா? வந்துகிட்டே இருக்கு. உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை எடுத்த கருத்து கணிப்பு இவங்களுக்கு வந்துச்சான். மத்திய உளவுத்துறை எடுத்த கருத்து கணிப்பு உங்களுக்கு எப்படிப்பா வந்துச்சு? இந்த 50% 80% இந்த கூத்து கும்மாளம், பெரிய கூட்டம் சேருது, பாட்டு போடுறாரு, வந்தோடனே மக்கள் எழுச்சியாக இருக்காங்கன்றாங்கல்ல, இது நம்பி போய் ஏமாந்துருக்காரு. ஒரு 50 வருஷம் அரசியல்வாதி நம்பி ஏமாந்துருக்கிறார். மதுரை முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா, நாஞ்சில் சம்பத்தை கூப்பிட்டீங்கன்னா, தம்பி சித்தார்த் அவர்களுடைய கொள்கை ஒரு வலிமை மிக்க ஒரு கொள்கையால் இருக்கப்பட்ட ஒரு தம்பி, அவன் நம்பி நான் வந்திருக்கேன் அப்படின்னு பாப்புல. லெஃப்ட் கண்ணில் ரெண்டு கண்ணிலையும் டீல் பண்ணாங்க அவங்கள pondicherry யில் போலீஸ். ஒரே ஒரு ஆள் மட்டும் உள்ளே விட்டுக்கிறம்மா, சொந்தக்காரம்மா, ஏ போயா நீ அப்படின்ட்டாங்க அந்த போலீஸ்.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Subair அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் ஜான் ஆரோக்கியசாமி வியூக வகுப்பாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வாக்குகள் பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வாக்குகள் வந்து தவெக பக்கம்தான் விழும். முஸ்லிம்களுடைய வாக்கு சதவீதம் வந்து 90% வாக்குகள் இவங்களுக்கு தான் விழுகும். பெண்களுடைய அதிக ஆதரவு விஜய்க்கு இருக்கிறது. அதுவும் இல்லாமல் சிறுபான்மையினருடைய வாக்குகள் இது எல்லாத்தையுமே சொல்லி இவங்களுக்கு தான் அதிகப்படியான வாக்கு சதவீதம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இந்த கருத்து கணிப்புகள்லாம் எங்கே எடுக்கிறாங்க, யார்கிட்ட எடுக்கிறாங்க? ஒருவேளை இந்த கில்லி படம் ரீலீஸ் எடுத்தாங்களா, இல்லாட்டி போக்கிரி படம் தேட்டரில் எடுத்தாங்களா, இல்லை ஜனநாயகன் படம் ஆடியோ லான்ச்சில் எடுத்தாங்களாங்கிறது தெரியல. இது வந்து ஒரு அந்த அதில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து 80% வாக்குகள் வந்து இந்த முறை தவெகவுக்கு போட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத, நம்ப முடியாத இருக்குது. மண்டையில் இருக்க கொண்டைய மறைங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இஸ்லாமியர்கள் 80% விஜய்க்கு போட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறதுல வந்து அங்கே மாட்டிட்டாங்க. எப்போ மாட்டுறாங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே அரசியல் தான். ஒன்று மத சார்பற்ற ஒரு அரசியல், மத சார்புள்ள ஒரு அரசியல். இன்றைக்கி ஒட்டுமொத்த பாஜகவும் இந்தியாவை தன் வசம் கொண்டு வந்துருச்சு, தமிழ்நாட்டை நெருங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி திமுக தோழமையாக இருக்குது. தொடர்ந்து அவர்கள் சார்ந்த பிரச்சனைக்கு திமுக குரல் கொடுத்துட்ருக்கு. திமுக முஸ்லீம்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டின் உரிமைகள் சார்ந்த பிரச்சனை, மாநில நலன் சார்ந்த பிரச்சனை, மாநில உரிமைகள் சார்ந்த பிரச்சனை, மொழி சார்ந்த பிரச்சனை, மாநிலத்தினுடைய வளர்ச்சி சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிற எல்லாத்துலேயும் வந்து பாஜகவை கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருக்குது. அதுக்காக பல நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்குது. பல அமைச்சர்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு, பல அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. பல்வேறு நெருக்கடிகளை பாஜகவால் இன்றைக்கி அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
தொடர்ந்து மதவாத எதிர்ப்பு அரசியலை, பாஜக எதிர்ப்பு அரசியலை திமுக ரொம்ப சிறப்பாக வீரியமாக செயல்பட்டுருக்கு. இன்றைக்கி கூட அனுராக் தாக்கூர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் அனுராக் தாக்கூர், ஒரு ஒட்டுமொத்த மாநிலமே சனாதன எதிர்ப்பு மாநிலமாக இருக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவர் பிராண்ட் பண்ணுறார். அப்படி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி போயிட்டுருக்கு. அப்போ மதவாத எதிர்ப்பு அரசியலை, பாஜக எதிர்ப்பு அரசியலை நீங்கள் திமுகவை விட அதிகம் பேசியிருந்தீங்கன்னா, அதிகம் விமர்சித்திருந்தீங்கன்னா உங்கள் பக்கம் அந்த வாக்குகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நம்பலாம்.
வாய்ப்பு. இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தெல்லாம் அமைதி காத்தாங்க, அதெல்லாம் சொல்ல வரீங்களா?
திருப்பரங்குன்ற விஷயம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன். ஒட்டுமொத்தமாக பாஜகவை இவர்கள் கை நீட்டி ஒரு வார்த்தை கூட பேசிருக்கலாம்.
ஆனா அதை பத்தி கேட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்க, பாஜகவும் திமுகவும் ஒரு நாடக அரசியலை செய்யறாங்க, இதுல நாங்க சிக்கிறதுக்கு நாங்க விரும்பல அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க.
சரி, பாஜக திமுக நாடக அரசியல் பண்ணிட்டு போயிட்டோம், உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திருப்பரங்குன்ற மேட்டுக்கே வருவோம். திருப்பரங்குன்ற விஷயத்தில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒன்று நீங்கள் ஆதரித்து பேசுங்க, எதிர்த்து பேசுங்க, ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்கள். நீங்கள் நடிகர் விஜயாக இருந்தால் உங்கள்கிட்ட வந்து யாரும் கேட்க மாட்டாங்க. நடிகர் விஜயாக இருந்தால் உங்கள்கிட்ட வந்து ஜனநாயகம் அப்டேட் கேட்டிருப்போம். நீங்கள் ஒரு கட்சியுடைய தலைவர், இன்றைக்கி தமிழ்நாட்டை ஆள போகிறன்றீங்க, நான் தான் இஸ்லாமியருடைய பாதுகாவலர்ன்றீங்க, நான் தான் சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்ன்றீங்க, நான் தான் இளைஞரின் எழுச்சி நாயகன்றீங்க.
மக்கள் அமைதியா இருக்காங்க, அதனால நாங்களும் அமைதியா இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
மக்கள் யார் அமைதியாக இருந்தா? மக்கள் அமைதியாக இருந்ததுனால தான் நிகழ்ச்சி அமைதியாக முடிஞ்சுச்சு. அன்றைக்கி இருக்க அந்த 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 சம்பவத்தில் கைது பண்ணப்பட்ட பிறகு மக்கள் கைதட்டி ஆரவாரம் பண்ணி வரவேற்றாங்களா இல்லையா? அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் ஏதாவது ஒரு நிலைப்பாடு எடுங்க. திமுக அரசியல் செய்யுதுன்னு சொல்லுங்கள், இல்லை வந்து நீதிமன்றம் சொன்னது சரின்னு பேசுங்க, இல்லை அந்த பக்கம் போய் நில்லுங்க, ஏதாவது ஒரு பக்கம் சொல்லணும்ல. எந்த கருத்தும் சொல்ல மாட்டேன், அமைதியாக இருப்பேன்னா அப்போ உங்களை யார் நம்புவா? இப்போ அவங்களுக்கு இஸ்லாமியர்கள் காலங்காலமாக திருப்பரங்குன்றத்தில் ஒரு இடத்துல தர்கா இருக்குது, ஒரு இடத்துல கோயில் இருக்குது. திருப்பரங்குன்றத்தை பொறுத்த வரைக்கும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய நகரம் திருப்பரங்குன்றம். ஏன்னா இந்த பக்கம் தர்கா இருக்குது, இந்த பக்கம் மசூதி இருக்குது. அங்கே போகிறவங்க இங்கே போவாங்க, இங்கே போகிறவங்க அங்கே போவாங்க. பெரும்பாலும் தர்காவுக்கு போகிறவங்க வந்து இந்துக்களாக தான் இருப்பாங்க. குழந்தைகளுக்கு உடம்பு முடியல நேர்ந்துக்கிட்டு போய் அங்கே போய் மொட்டை அடிக்கிறது, அந்த வேலையெல்லாம் அங்கே அது ஒரு
ஒரு நம்பிக்கை.
சர்வசாதாரணமாக அங்கே போவாங்க.
சில பேர் பேய் ஓட்டுறதுக்காட்டியே போறதுக்கெல்லாம்
சர்வசாதாரணமாக இணக்கமாக இருக்கிறாங்க. நீங்கள் அங்கே போய் ஒரு அரசியல் செய்கிறீங்க. அவங்க அங்கே சுற்றி இருக்க மக்கள், பெரும்பாலான மக்கள் இந்து மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 100 வருஷமாக அதாங்க நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் என்னங்க புதுசாக ஒரு இதை கொண்டு வர்றீங்க அப்படின்றத அவங்க விமர்சனம் வைக்கிறாங்க. அப்போ இதை வைத்து பாஜக ஒரு கலவர அரசியலை தமிழ்நாட்டில் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் அந்த கலவரம் செய்ய வந்தவர்களை கைது பண்ணப்பட்டப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்கள் கைதட்டி வரவேற்றார்கள். இந்த சூழ்நிலை போயிட்டு இருக்கு. நீங்கள் உங்களோட நிலைப்பாடு என்ன? உங்களை எப்படி நம்பி சிறுபான்மை சமூகம் உங்களுக்கு வாக்களிக்கும்? அப்போ இந்த ஒரு விஷயத்தை கருத்து கணிப்பிலே தெரிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து இது வந்து போங்காட்டம். தொடர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வாரத்துக்கு ஒரு கருத்து கணிப்பு வந்துகிட்டே இருக்கு. உளவுத்துறை, மத்திய உளவுத்துறை எடுத்த கருத்து கணிப்பு இவங்களுக்கு வந்துருச்சான். மத்திய உளவுத்துறை எடுத்த கருத்து கணிப்பு உங்களுக்கு எப்படிப்பா வந்துச்சு?
வாரம் வாரம் ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறோம், விஜய்க்கு அத்தனை பர்சன்ட் இருக்குது, முதல்ல 15னாங்க, 20னாங்க, இப்போ வந்து திமுகவுக்கு விஜய்க்கு 1% தான் வித்தியாசம்ன்றாங்க. திமுகவுக்கும் அவருக்கும் ஒரு சரி ரைட், நம்ம ஒரே வாரத்துக்கு வருவோம். இது சிம்பிளாக ஒரு கேள்வி. திமுக அதிமுக இருக்குது, அதிமுக பாஜக கூட்டணியோட போய் அது அந்த பக்கமே அதுவாய் மாறி போய் நிற்கிது, உருமாறி நிற்கிதுன்னு வச்சுங்க, அதிமுக விட்டுருங்க. இப்போ திமுக மதவாத அரசியல் எதுக்குது, பாஜக எதிர்ப்பு அரசியலே பண்ணுது. இப்போ தமிழ்நாட்டில் திமுகவுக்கு வாக்களிச்சிட்டு இருக்காங்க மக்கள். எதுக்கு வாக்களிக்கிறாங்கன்னா, திமுக மேல் 1000 குறைநிறைகள் இருந்தால் கூட மாநில உரிமைகள் சார்ந்த பிரச்சனை, மதசார்புள்ள அரசியல் எதிர்த்து பேசக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் திமுக வலுவாக செய்யுது அப்படிங்கிறதுனால வாக்களிச்சிட்டு இருக்காங்க. இப்போ திமுகவுக்கு மாற்று நான் தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இதை விட வீரியமாக ஒன்றிய அரசை இங்கே எதிர்க்கணும், இதை விட வீரியமாக பாஜக அரசியலை எதிர்க்கணும், இதை விட வீரியமாக பாஜக கொண்டு வரக்கூடிய மக்கள் விரோதமாக செய்யக்கூடிய சில திட்டங்களை நீங்கள் எதிர்க்கணும். 3 தொழிலாளர் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பல பேருக்கு வந்து 8 மணி நேர வேலைங்கிறது போயிடும், அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. வேலை நிரந்தரம் இல்லாமல் போயிருங்கிறதுனால பயம் இருக்குது. எதிர்கட்சியில் நாடாளுமன்றத்தில் பெரிய போராட்டம் நடத்துகிறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்குது, ஆபத்துங்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் ஏதாவது பேசியிருக்கீங்களா? இதை பற்றி எதுவும் பேசுனதில்லை. இந்த மாதிரி ஒன்றிய அரசு கொண்டு வந்த எதையுமே பேச மாட்டேன், ஒன்லி திமுக எதிர்ப்பு மட்டும் பேசணும்னா திமுக எதிர்ப்பை பேசுவதற்கு தான் பாஜக அதிமுக இருக்கே, அவங்களுக்கு தானே போட போகிறாங்க, உங்களுக்கு எதுக்கு போட போகிறாங்க? அப்போ இந்த அரசியலே வந்து ஒன்றும் ஸ்டடியாக இல்லை விஜய்கிட்ட. அப்புறம் எப்படி அவருக்கு வந்து பெண்கள் 40% விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க? எல்லா பெண்களுமே விஜய் ரசிகரா? தமிழ்நாட்டில் தான் பெண்கள் அதிகம் படித்த மாநிலம் ஒன்று. சினிமாவில் நடக்கக்கூடிய நிஜம் நம்பி ஓட்டு போடக்கூடிய மாநிலமா இது? அவருக்கு பின்னாடி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது, ஒரு கூட்டம் சேருது, ஒரு கூட்டத்தை சேர்க்குறீங்க. ஒரு இடத்தில் பல பல மாவட்டங்களிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து சேர்க்குறீங்க, நிற்க வைக்கிறீங்க, அந்த கூட்டத்தை காக்க வைக்கிறீங்க, அதை வீடியோ எடுக்கிறீங்க, கண்டென்ட் கொடுக்குறீங்க, சோசியல் மீடியாவில் போடுறீங்க, மெயின் ஸ்ட்ரீமுக்கு பணம் கட்டுறீங்க, அதை வீடியோவாக பண்ணுறீங்க. நீங்கள் முழுவதுமாக ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் politics தான் பண்ணுறீங்களே ஒழிய யதார்த்த அரசியலை நீங்கள் பண்ணலை, பிரச்சனையை பேஸ் பண்ணி நீங்கள் அரசியல் பண்ணலை. அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு எப்படி இத்தனை பர்சன்டேஜ் வரும் அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். இது மற்ற கட்சிகளை உள்ளே இழுப்பதற்கு, மற்ற கட்சியில் இருக்க ஆட்களை உள்ளே இழுப்பதற்கு இந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ செங்கோட்டையனே அதை நம்பி தான் உள்ள போயிருக்காரு. இவர் வந்து ஜெயலலிதாவை பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்டவர், புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளராக போய் நிற்கிறார். இப்போ என்ன கொடுமை பார்த்தீங்க, காலம் எவ்வளவு 80 வயசாகுது செங்கோட்டையனுக்கு. அந்த அவர் வந்து ஜெயலலிதாவை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு பொதுச் செயலாளர் தான் ஒரு கட்சியில் அதிகாரமிக்க பதவி, நீக்கிறது எடுக்கிறதுலாம்.
ம்.
நாளைக்கு ஏதாவது லெட்டர் வந்தால் பொதுச் செயலாளர் கையெழுத்து போட்டு தான் வரும். அப்படி ஜெயலலிதாவை பொதுச் செயலாளர் ஏற்கொண்ட செங்கோட்டையன் புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளர் ஏற்று நிற்கிறார்.
கால கொடுமைன்னு சொல்லுவாங்க.
கால கொடுமை சரவணா அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் போய் நிற்கிறாரு. அப்போ இவர் எப்படி அங்கே நம்பி போனார்? இவங்க நடத்த நாடகம் இருக்கு இல்லையா, இந்த 50% 80% இந்த கூத்து கும்மாளம், பெரிய கூட்டம் சேருது, பாட்டு போடுறாரு, வந்தோடனே மக்கள் எழுச்சியாக இருக்காங்கன்றாங்க இல்லையா, இது நம்பி போய் ஏமாந்துருக்காரு. ஒரு 50 வருஷம் அரசியல்வாதி நம்பி ஏமாந்துருக்கிறார். 2026 தேர்தலில் தான் அவருக்கு தெரியும், ஆகா நம்ம நம்பி ஏமாந்துருக்கோம்.
நீங்க நாஞ்சில் சம்பத் அவர்களும் இருக்கிறாரு அங்க.
நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நீங்கள் அதை விட பெரிய ஆஃபராக கொடுத்தா உங்கள் கட்சிக்கு வந்துடுவாங்க. நீங்கள் கட்சி ஆரம்பிங்க, நாளைக்கு மதுரை முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்க, நாஞ்சில் சம்பத்தை கூப்பிட்டீங்கன்னா தம்பி சித்தார்த் அவர்களுடைய கொள்கை ஒரு வலிமை மிக்க ஒரு கொள்கையால் இருக்கப்பட்ட ஒரு தம்பி, அவன் நம்பி நான் வந்திருக்கேன் அப்படின்னு பாப்புல. அதனால வந்து நாளைக்கு நாஞ்சில் சம்பத்தை நீங்கள் அரசியல்வாதி லிஸ்டே சேர்க்கக்கூடாது. நீங்கள் அவரை வந்து ஒரு பெய்டு ஸ்பீக்கர் மாதிரி, நீங்கள் எதுக்கு இங்கே இதை அலெக்சா இதை பற்றி இந்த சாங்கு போடு அப்படின்னா அந்த பாடும் இல்லையா, அந்த மாதிரி நாஞ்சில் சம்பத் இதை பற்றி பேசுங்கன்னா பேசுவாப்புல. கல்யாண வீட்டில் போனால் அதை பற்றி பேசுவாப்புல. காது குத்து என்பது தமிழர்களுடைய ஒரு பரம்பரை, ஒரு மரபு இல்லையா அப்படின்னு காது குத்து வீட்டில் அரை மணி நேரம் பேசுவாப்புல. திருமண வீட்டுக்கு போனீங்கன்னா அதை ஒரு அரை மணி நேரம் பேசுவாப்புல. எந்த டாபிக் கொடுத்தாலும் சிறப்பாக பேசக்கூடிய ஒரு சிறப்பு பேச்சாளர் தான் அண்ணன் சம்பத் அவர்கள். அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையே இப்போ அவர் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவ்வளோதான். அதனால் அவர் போனவொடனே தமிழ்நாட்டு மக்கள் பூரா ஐயோ நாஞ்சில் சம்பத்தே போயிட்டார் ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்ல, அவரை போல பல பேர் வந்து அங்க அதிமுக இருந்தோ பல கட்சிகள்ல இருந்தோ வந்து சேர்ந்தாங்கன்னா அது அவங்களுக்கு வலிமை இல்லையா தவெகவுக்கு?
தவெகவுக்கு என்ன வலிமை இருக்குது? என்ன வலிமை இருக்குது? நான் செங்கோட்டையனை வந்து தமிழ்நாட்டு முழுக்க ஓட்டு வாங்கி கொடுத்து வரேன். செங்கோட்டையன் போனோன்னு தமிழ்நாட்டு மக்கள் ஐயோ ஐயோ செங்கோட்டையனே போயிட்டார்ல ஓட்டு போட்டுருவாங்களா?
இப்போ கொங்கு மண்டலத்துல அவருக்கு ஓட்டு வங்கி இல்லையா?
நான் ஏங்க, அவருக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இருந்தால் சுயேட்சா நின்று ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? அவர் ஏன் போய் தாவேக்கால போய் சேர்ந்து புஸ்ஸி ஆனந்த தலையை செயலாளராக ஏற்று நின்றுட்டு இருக்கார். அவர் தாமரைக்கனி இருந்தார், திருநாவுக்கரசு இருந்தார். அவங்களாம் என்ன பண்ணாங்க? கட்சி ஓட்டு முரண்பாடு ஏற்பட்டப்ப, கருத்து வேறுபாடு ஏற்பட்டப்ப தனிப்பட்ட முறையில் நின்று சுயேட்சையாக நின்று ஜெயிச்சு தன்னுடைய செல்வாக்கை காமிச்சாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளர் எடுத்து போய் நிற்கிறீங்க. ஜெயலலிதா பொதுச் செயலாளர் இருந்த செங்கோட்டையன், இப்போ செங்கோட்டையன் பொதுச் செயலாளர் யார்? புஸ்ஸி ஆனந்த். அப்போ செங்கோட்டையனுக்கு பொதுச் செயலாளர் யார்? ஜெயலலிதா. இப்போ உங்கள் மேலேயே உங்கள் நம்பிக்கை இல்லையே செங்கோட்டையன், செங்கோ இட்டையன், உங்கள் மேலே செங்கோ, உங்கள் மேலேயும் நம்பிக்கை இல்லையே செங்கோ இட்டையன், செங்ஸ்ன்னு சொல்கிறாங்க, செங்ஸ் பாம் அப்படின்றாங்க அந்த பசங்க, என்னமோ சொல்கிறாங்க.
செங்ஸ் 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 செங்ஸ்ன்னு சொல்றாங்க.
அதனால் அவர் மீதுமே அவர் நம்பிக்கை இல்லை. கோபிச்செட்டிப்பாளையத்தில் நான் தனியாக நின்று ஜெயிச்சு நான் சட்டமன்ற உறுப்பினராக காட்டுவேன்டா எவன் தெய்வம் இல்லாமல் அப்படின்னு நீங்கள் ஜெயிச்சுட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீங்கன்னா உங்கள் மீது ஒரு மரியாதை வந்திருக்கும், தனிப்பட்ட செல்வாக்கையா அப்படின்னு. நேற்று கட்சி 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்த ஒருத்தர் தலைவரை ஏற்றுக்கிட்டு, புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளரை ஏற்றுக்கிட்டு, புரட்சி தலைவி வாழ்க அப்படின்னு கத்துற வாயில புரட்சி தளபதி வாழ்கன்னு கத்துற, ஜெயலலிதா பொதுச் செயலாளரை ஏற்றுக்கிட்டவர் புஸ்ஸி ஆனந்த பொதுச் செயலாளரை ஏற்றுட்டு போய் நிற்கிறீங்க. அப்போ அவரே அவருக்கு காப்பாற்றிக்கிற முடியல, அதனால அங்கே ஓடுறாரு. அவர் தொகுதியில் 5 முறை 7 முறை 8 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தொகுதியில் அவர் செல்வாக்கை வச்சு அவர் ஜெயிக்க முடியாமல் தான் எப்படியாவது தம்பி விஜய் நம்மளை காப்பாற்றிடுவார்னு போய் நிற்கிறார். இது எவ்வளோ பெரிய காலக்கொடுமை. அப்போ இவர் எங்கே போய் மற்ற ஓட்டுகளை வாங்கிட போகிறாரு? அப்போ இவர் அனுபவம் இருக்குது, அந்த அனுபவம் கட்சிக்கு பயன்படும். நாஞ்சில் சம்பத் பேசுவார், ஏறுற மேடையெல்லாம் கண்டென்ட் கொடுப்பார், அது கட்சிக்கு ஒரு ஒரு கண்டென்ட் கிடைக்கும். அந்த கட்சியே கண்டென்ட் தான். விஜய் போனாலும் கண்டென்ட் தான். விஜயகாந்த் pondicherry போனப்போ சோசியல் மீடியாலாம் வச்சு செஞ்சுட்டாங்க. பாண்டிச்சேரினா உங்களுக்கு ஞாபகம் வருது என்ன அப்படின்னோடனே பூரா
ஆனா தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் அதை பார்த்து கத்துக்கணுங்கல்ல சொல்றாங்க.
என்ன அது கற்றுக்கறனா? அதைத்தான் நான் எல்லா வேலையை கேள்விங்க, அந்த கேள்வி கேட்டீங்க. பாண்டிச்சேரியில் உங்களை மயக்க பிடுங்கி பூக்கள்லாம் பூக்கும் போங்கடான்னு பற்றி விட்டாங்க. QR கோடில் ஒருத்தர் தான் உள்ளே போகணுன்னு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணாங்க. லெஃப்ட் ஹேண்டில் ரெண்டு ஹேண்ட்லையும் டீல் பண்ணாங்க அவங்கள பாண்டிச்சேரியில் போலீஸ். ஒரே ஒரு ஆள் மட்டும் உள்ளே விட்டுக்கிறம்மா, சொந்தக்காரம்மா, போயா நீங்கள் அப்படின்ட்டாங்க அந்த போலீஸ். அப்படி டீல் பண்ண போலீஸை நீங்கள் புகழ்ந்து பேசுறீங்க. ஆனால் உங்கள் பார்க்க வந்து 41 பேர் செத்து போன பிறகு தமிழ்நாடு போலீஸ் தூக்கிட்டு ஓடுனாங்க, காப்பாற்றுறதுக்கு பதறினாங்க. ஐயோ நம்ம வீட்டு பிள்ளைடா ஒருத்தன் செத்து போயிட்டானாங்க, நீ எங்கே போன? தெரிச்சு ஓடி போய் 2 நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். அந்த பொதுச் செயலாளர் நடுவோட்டில் இறக்கி விட்டு போயிட்டேன். அவன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. வீடியோ போட்டுட்டு இருக்க தம்பியெல்லாம் 15 நாள் கண்டுட்டு இல்லாமல் வெளியூரில் போய் தலைவர் ஆகிட்டாங்க. ஆனால் அந்த போலீஸ் என்ன, தமிழ்நாடு போலீஸ் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? தமிழ்நாடு போலீஸை பார்த்தா பாண்டிச்சேரி போலீஸை கற்றுக்கணும். பாண்டிச்சேரி போலீஸ் மாதிரி இனிமேல் தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாருன்னா, பாண்டிச்சேரியில் ஒரு இந்த மாதிரி டிஜிபி சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் நடந்துக்கங்கன்றார். அதை இனிமேல் அப்படி தான் நீங்கள் நடந்துக்கணும் போல். தமிழ்நாடு போலீஸு மைக்கை பிடுங்கினா தான் சரியாக வரணும் போல். அப்போ இதுவே முரண்பாடாக இருக்குது. 200 கிலோமீட்டருக்கு அந்த ஆண்ட மது கொள்கை உங்களுக்கு வேறு, 200 கிலோமீட்டருக்கு இந்த ஆண்ட மது கொள்கை எங்களுக்கு வேறு. அந்த ஆண்ட சாராய கடையை அரசாங்கம் வைக்கலாம், இந்த ஆண்ட சாராய கடையை அரசாங்கம் வைத்தோம்னா அது வந்து உங்களுக்கு வந்து ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகி போகுது. இதில் என்ன கொள்கை இருக்குது உங்கள்கிட்ட? அந்த அந்த பாண்டிச்சேரி அரசாங்கத்தின் என்ஆர் காங்கிரஸ் சிறப்பாக செயல்படுறாருன்றது. என்ஆர் காங்கிரஸும் பாஜகவும் கூட்டணிங்கிறதே அங்கே மறந்துட்டாங்க. அது ஒரு பெரிய காமெடின்னா, முக்கிய இலாக்காக்கெல்லாம் பாஜக தான் அங்கே இருக்குது. அந்த மாநிலத்துடைய உள்துறை அமைச்சர் பாஜக சேர்ந்தவர் தான். இதில் பாருங்க என்ன குளறுபடின்னு. அந்த ஆட்சி சிறப்பாக நடக்குது. எங்களுக்கு கேட்டவுடனே பெர்மிஷன் கொடுத்தா, கேட்டவுடனே எங்கே கொடுத்தாங்க? நீங்கள் ரோட் ஷோ கேட்டிங்க கொடுத்தாங்களா? உங்கள் மைக்கை பிடிங்கி துரத்தி விட்டாங்களா இல்லையா?
இல்லை, ரெண்டு தடவை புஸ்ஸி ஆனந்த் இப்படி செய்தியாளர்களை பார்த்து இப்படிட்டு வந்தாரு.
ஆமாம், கேட்குற கேள்விக்கு ஒரு பதில் இல்லையே. சிரிச்சுட்டு பேசுகிற மாதிரி வந்து அப்படி போயிடறாப்புல ஆள். அதெல்லாம் டெக்னிக் வச்சிருக்காப்புல. யாராவது மைக்கை நீட்டினாங்கன்னா அப்படி அப்படியே அப்படி அப்படின்னு வந்துட்டு அப்படியே போயிடறாப்புல. லெஃப்ட்டில் ஓடி வந்து அப்படியே லெஃப்ட்டில் கட் பண்ணி போயிடறாப்புல வடிவேல் மாதிரி. பத்திரிகையாளரை சந்திச்சிடவே கூடாதுன்னு சத்தியம் என்று கட்சியில் சேர்ந்துருக்காங்க எல்லா பேரும். யாராவது சேர்ந்து பேசியிருக்காங்களா அந்த கட்சியில்? பொதுச் செயலாளரோ தலைவரோ யாராவது பத்திரிகையாளரை சந்திச்சு கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறாங்களா? கட்சியில் சேரப்பே முதல் சத்தியம் தான் அதுதான். பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டோம் இப்படி கை வச்சுக்கிறாங்க. இப்போ இப்படி பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டோம், பத்திரிகையாளர் மைக்கு நீட்டினா அங்கே ஓடி போவோம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு தான் கட்சியில் சேர்ந்துருக்காங்க. தலைவர் அப்படித்தான் இருக்கார், தலைவரும் அப்படித்தான் இருக்கிறாரு, பொதுச் செயலாளர் அப்படித்தான் இருக்கிறாரு. இது ஒரு கட்சிக்கு, இந்த கட்சியை நம்பி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் 40% பேர் வாக்களிப்பாங்க. எல்லாருமே விஜய்.
யார் சார் இந்த கருத்து கணிப்புல யார் சார் நம்மளுக்கே பார்க்கணும் போல இருக்கே சார்.
இது அதான் சொல்கிறேனே, இப்போ படம் அந்த கில்லி படம் ரிலீஸ் ஆச்சா இல்லையா? அந்த தேட்டரில் கமலா தேட்டரில் எடுத்திருக்காங்க கருத்து கணிப்பு. கமலா தேட்டரில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு இது. எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? இஸ்லாமியர்கள் 80%. இஸ்லாமியர்கள்லாம் வந்து இன்றைக்கி பாவம், கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தை எல்லாத்தையும் முன்னாடி இருக்குது. பாஜக தொடர்ந்து அவங்கள போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு கிடக்கு.
இந்த நேரத்தில் வந்து திமுக ஏதோ திமுக கூட்டணி, திமுக மட்டும் சொல்லக்கூடிய திமுக கூட்டணி இருக்க எல்லா கட்சிகளும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்துக்கள், மதசார்பற்ற மக்கள், நடுநிலைவாதிகள்லாம் வந்து என்னையா போட்டு பொழுதன்னைக்கு அவங்கள போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு எதுக்குமே பதில் பேச மாட்டேன்னு நீ உடம்பு போய் உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னால் மண்டை மேலே இருக்க கொண்டு யாராவது மறைச்சா தான் நம்ப முடியும். அப்போ இந்த கருத்து கணிப்பில் அந்த ஒரு விஷயத்தை வச்சு கண்டுபிடிச்சு போகலாம். இந்த ஜானாரசாமி வந்து இஸ்லாமியர்கள் 80% பேர் வாக்களிக்கிறாங்கன்றது ரைட்டு. இவ்வளோ மறைச்சியே மண்டை மேலே இருக்க கொண்டையும் மறைச்சியா நீ இந்த ஒரே ஒரு வார்த்தையிலே நீ இப்போ எடுத்தது வந்து ஃபேக் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இதே மாதிரியான கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வெளியிட்டு அப்பாவி அதிமுகவினுடைய அம்மாவினுடைய தொண்டர்களை தன் பக்கம் இழுப்பதற்கு தான் பண்ணுறாங்க. அவங்க பார்க்குறாங்க, அது 80% இருக்கா, அப்போ நம்ம போனால் எம்எல்ஏ ஆயிடலாமாப்பா அப்படின்னு நேராக அங்கே போயிடுறாங்க.
திமுக இருந்து 2 பேர் போக போறாங்களான்னு சொல்லிட்டு அதை வச்சு
திமுக போக மாட்டாங்க. திமுக ரொம்ப தெளிவாக இருக்கு. இந்த கருத்து கணிப்பு எங்கே எடுத்த, என்கிட்ட ரூட்டை கொடுக்குறியா நீ, இது எங்கே எடுத்த சொல்லு அப்படின்னு கேட்டுருவாங்க. அம்மாவினுடைய விசுவாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா பார்ப்பாங்க, 40%க்கு மேலே இருக்கா, இப்போ செவனம் போயிடுவோம்ப்பா, அங்கே போய் சேர்ந்தா கூட எம்எல்ஏ ஆயிடலாம் அப்படின்னு நேரம் அங்கே போயிடுது. இவங்க இந்த மீன் வலையை பிரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி கருத்து கணிப்பாக நடத்தி ஆட்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு உண்டான ஒரு நரேஷன் செட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்க, 2026 தேர்தலுக்கு பிறகு அடுத்த வருஷம் ஜூன் மாதம் தளபதி நடிக்க போயிடுவார். ஏன் சொல்கிறேன் நான் உறுதியாக சொல்கிறேன்னா, இவங்க சொல்கிற கருத்து கணிப்பு பிரகாரம் 25% நம்ம 5% எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம், 30%. ஒரு தொகுதியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிக்கிறதுக்கு 35% வேணும். ஓகேவா? இவங்கள்ட்ட இருக்கிறது 30% நம்ம சொல்கிறோம், நம்மளே அதிகப்படியாக சொல்கிறோம். ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாது. ஒரு வேளை ஏதோ ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சு, இவங்க 25% 30% வாங்கி ஒரு தொகுதியில் ஜெயிக்காமல் இருக்கிறாருன்னா அடுத்த 5 வருஷம் விஜய் என்ன செய்வார்? தேர்தல் நேரம் வரப்போது ஒரு 3 மாதம், இப்பயே வெளியில் வரல, தோற்று போயிட்டாருன்னா என்ன செய்வார்? அடுத்த படத்துக்கு அடுத்த டேரக்டர் கூப்பிட்டு ஒரு படத்தை பண்ணுங்க, நெசம் நடிக்க போவோம், எவ்வளோ நாள் வீட்டில் உட்காந்துருக்குது, எப்படி தான் அவர் வீட்டில் இருக்காருங்கிறது நமக்கு ஒன்றும் புரியவே இல்லை. மாதக்கணக்கில் வீட்டில் இருக்கார், வாரக்கணக்கில் வீட்டில் இருக்கார், வீட்டில் என்ன செய்வார் அப்படிங்கிறது நமக்கும் தெரியல. ஆனால் கேட்குறாரு, நம்ம கூட சொன்ன ராஜ்பவன் கூட ஒரு சொன்னாப்புல, ஒரே இடத்துல ஒரு இடத்த ஒரு 3 மணி நேரம் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பார், அந்த ஆற்றலாம் யாருக்கும் வரும்னாப்புல. அதுக்கு வேறு அர்த்தம் தெரியுமில்ல. அது ராஜ்பவன் சொன்னாப்புல தெரியல, அந்த தெரியல.
தெரியும் தெரியும்,
தளபதிட்ட ஒரு பெரிய சிறந்த குணாதிசயம் ஒன்று இருக்குங்க. அது நம்ம என்னங்க, ஒரே இடத்துல ஒரு இடத்துல பார்த்துக்கிட்டே 3 மணி நேரம் உட்காந்துருப்பாரு அப்படின்னா,
படம் பார்த்துட்டு இருப்பாரோ?
எங்க வெறிச்சு முதல்ல பார்த்துக்கிட்டு இருப்பாப்லையா 3 மணி நேரம், ஒரு முதல்ல 3 மணி நேரம் அப்படி முறைச்சி பார்த்துட்டு இருப்பாப்லையா. டேய் இதுக்கு வேறு பேர்லடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து தான் தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம், இந்த பக்கம் லெஃப்ட் பாண்டி, டாக்டர் பிரபு, டாக்டர் பிரபுலாம் அமைச்சராக வாழ்ந்துட்டு இருக்காப்புல. இந்த மாதிரி நிறைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து இவங்க அடிக்கடி இந்த கருத்து கணிப்பில் போட்டு இதில் மாற்றுறது யாருன்னா அப்பாவி அம்மாவின் தொண்டன் தான். அம்மாவின் தொண்டன் தான் குறி வைக்கிறாங்க. அவங்க பாவம் நொந்து போய் உள்கட்சி பிரச்சனை அது இதுன்னு இதை பார்த்தோன்னே அப்பா விஜய் தான்ப்பா வருவாப்புல, இல்லையா கூட்டம் வேறு அதிகமாக சேருது, பேசாமல் அங்கே போயிடுவோம்ப்பான்னு அங்கே போயிடுது. போயிட்டு தேர்தல் முடிஞ்சவர் ஏமாந்துட்டோமே, பிம்பில கிப்பிலேபி அப்படின்றது தேர்தல் முடிவு பிறகு தெரியும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.